Hello friends, welcome to Tea Talk with Nigazhini YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற கோழி வந்து முட்டையிட்டிருக்கு. அது எப்படி வந்து நம்ம வந்து கோழி வந்து அடை வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
5, 6, 7, 8, 9, 10, 13 முட்டை இருக்குது.
இப்போ நம்ம என்ன மாதிரி பண்ண போகிறோம்?
கோழி வந்து அடை போட்டு வைக்கிறோம். முட்டை வச்சு 22 நாள் ஆனால் குஞ்சு பொரிக்கும்.
ஆ, ஓகே. ம்.
அவ்வளோதான்.
இப்போ அதில் வந்து மணலுக்குள்ளே என்னென்ன?
மணல், இரும்பு, மிளவா
ஆ. ம். இதெல்லாம் வச்சு அடை கூட்டணும்.
அடை போட்டு வைக்கிறோம்.
22 நாள் ஆயிரும்.
22 நாள் ஆனால் குஞ்சு பொரிக்கும்.
கொஞ்சம் வரைக்கும். சரி.
அவ்வளோதான்.
ம்.
பின்னாடி போட்டுருக்கணும்.
இப்படி தள்ளி தள்ளி தான் வைக்கணுமா ஐயே?
அதெல்லாம் கிட்ட சேர்த்துக்கி,
அது சேர்த்துக்கணும்.
ஓ, சேர்த்திக்குமா?
அதெல்லாம் சேர்த்துக்கி வைக்கிறோம்ல.
ம்.
அதை உள்ளே அதுக்கு சூடேறினா தானே பொரிக்கும்.
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு முட்டையாக வந்து அந்த சட்டியில் வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கணும். நான் வந்து தள்ளி தள்ளி வச்சாலும் கோழி வந்து கிட்ட எல்லா முட்டையும் தள்ளி அடை வந்து நல்லா வந்து அடை காக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 22 டேஸ்க்கு அப்புறம் இது வந்து எத்தனை குஞ்சு வந்து பொரிச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த நம்ம முட்டை எடுத்து வச்ச முட்டையில் கோழியை வந்து அதுக்குள்ளே வச்சு மக்கரை போட்டு மூடிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 22 டேஸ் வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வச்ச முட்டையில் ஆறே ஆறு கோழி குஞ்சு தான் வந்து வந்திருக்கு.
எத்தனை இருக்குது? பொரிச்சிருக்க மாட்டேங்குது. கோழி பொரிச்சிருக்கு.
ஸோ இத்தனை வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்து அதிகமாக பொரிக்கிறதில்ல.
நிறையா தான் இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6.
நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக 6 குட்டி பேபிஸ் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tea Talk with Nigazhini YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.